இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியின் ஆண்டாக இருப்பதாக. கடந்த நாட்களிலே காணப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர்கள், கவலைகள், பயங்கள், போராட்டங்கள், உபத்திரம் எல்லாம் நீங்கி அதற்கு பதிலாக இந்த வருஷத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியின் ஆண்டாக கர்த்தர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட ஒரு வார்த்தையை உங்களுக்காக வேதத்திலிருந்து வாசித்து உங்களுக்காக நான் ஜெபிக்க இருக்கிறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்று பத்தாம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்பதாக. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்பதாக. இந்த வருஷத்திலே ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை, நீங்க பயப்படாதீங்க, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று அவர் வாக்கு பண்ணி வாக்கு பண்ணுகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்திலே என் தேவனாய் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுடைய எல்லாவித நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் அவர் என்ன செய்கிற பாத்திரராய் இருக்கிறார். அப்போ நீங்கள் கடந்த நாட்களிலே உங்கள் வாழ்க்கையில பல காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில தேவனாய் கர்த்தர் செய்திருக்கிறார். சில காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஏமாந்து போயிருக்கலாம். தேவனாய் கர்த்தர் அவருடைய வார்த்தை நிச்சயமாக வல்லமையுள்ளது. அவருடைய வார்த்தைகள் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் அவர் சொல்லுகிறார், இந்த வருஷத்துல நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று. நமக்கு மனிதர்கள் கூட இருந்து விலகி போகும் பொழுது நமக்கு மிகுந்த மன வருத்தங்களும் வேதனைகளும் ஏற்படும். ஆனால் இந்த பூமியிலே நம்மோடு கூட கடைசி வரைக்கும் இருக்கிறவர் கர்த்தர் மட்டும்தான். வேற வேற யாரும் இல்லை. வேற யாராலும் நிரந்தரமாக இருக்க முடியாது. சொல்லுவாங்க, நான் கடைசி வரை நான் உன்னோடு தான் இருக்கிறேன் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மனிதர்கள் என்ன செய்வாங்க, மாறிடுவார்கள். ஆனால் மாறாத ஒருவர் இருப்பாரானால் நம்முடைய ஆண்டவராக இயேசு மாத்திரம்தான். அதனால் அவர் சொல்கிறாரு, நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படின்னு. எது வரைக்கும்? கடைசி வரைக்கும் அவர் நம்மோடு கூட இருக்கிறேன் என்று அவர் சொல்லி இருக்கிறார். சரி, அப்ப அவர் கூட இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய காரியங்கள் என்ன? அவர் கூட இருந்தால் தான் நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் நடக்கிறது என்பதை சில காரியங்களோடு நான் வேதத்திலிருந்து நான் பகிர்ந்து கொள்கிறேன். அவர்களோடு கர்த்தர் கூட இருந்திருக்கிறார். சில வேத அஹ், பரிசுத்தவான்களோடு கர்த்தர் கூட இருந்தனாலே என்னென்ன நடந்திருக்கிறது என்பதை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆதியாகமம் புஸ்தகத்துல இருபத்தி ஆறு மூணுல வாசிப்போமானால், அங்கே ஈசாக்கோடு கர்த்தர் கூட இருந்து என்ன செய்கிறாரு? ஈசாக்கை அங்கே ஆசீர்வதிக்கிறார். நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று அதன் இருபத்தாறு மூணுல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னுடனே இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். அப்ப அவர் கூட இருப்பாரானால் நம்முடைய வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் என்பது குறைவாக இருக்கிறது. ஆசீர்வாதம் பல தடைகளாக இருக்கிறது. வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லாம பல பிரச்சனைகளோடையும் பல குறைவோடு இருக்க நம்ம பார்க்கிறோம். அதற்கு காரணம் என்னவென்றால் கர்த்தர் கூட இல்லாதனாலதான். கர்த்தர் கூட இருப்பாரானால் உங்க வாழ்க்கை நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருக்கும். இங்க ஈசாக்குடைய வாழ்க்கையில அப்படிதான். ஈசாக்கு அந்த தேச அவன் பஞ்ச காலத்துல அவன் விதை விதைக்கிறான். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால அவன் நூறு மடங்கு அவன் பலன் பெற்று வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனான் என்று ஆதியாகம புஸ்தகம் வாசிக்கிறோம். அப்ப அவர் கூட இருந்தா நிச்சயமா உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தரா மகிமைப்படட்டும். அது மாத்திரமல்ல, அவர் கூட இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, அதே ஆதியாகம புஸ்தகத்துல இருபத்தி எட்டுல பதினஞ்சு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் இருபத்தி எட்டுல பதினஞ்சு, நான் உன்னுடனே கூட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவது இல்லை என்றார். சொல்றார் பாருங்க, நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து கொள்வேன். ரெண்டாவது, அவர் கூட இருந்தால் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்குங்க. அவர் உங்களை காத்துக் கொள்வார். சகல தீமைகளுக்கும் நாச மோசங்களுக்கும் ஆஹ், வியாதிகளுக்கும் பலவீனங்களுக்கும் சத்துருடைய போராட்டங்களுக்கும் மனிதனால் வரக்கூடிய சூழ்ச்சிகளுக்கும் எல்லாவற்றுக்கும் கர்த்தர் என்ன செய்வார்? உங்களை விலக்கி காத்துக்கொள்வார். இந்த வருஷத்துல பாருங்க, யாக்கோபுடைய வாழ்க்கையில் அப்படிதான். அவன் தாய் தகப்பனை விட்டு அவன் அங்கே ஆஹ், அவன் மாமன் இருக்கக்கூடிய தேசத்துக்கு அங்கே போகிறான். அந்த தேசத்துல இருந்து இருபது வருஷம் அவன் உழைத்து பிற்பாடு போகும் பொழுது அவன் லாபன் என்ன செய்றான்? எதிர்க்க வர்றான். பிற்பாடு அவன் அண்ணன் எதிர்க்க வர்றான். ஆனாலும் கர்த்தர் அவன் என்ன செய்கிறார்? பாதுகாக்கிறார் என்பதை நம்ம ஆதியாகம புஸ்தகத்தில் வாசிக்க முடியும். அதே போலதாங்க கர்த்தர் உங்களோடு கூட இருந்து என்ன செய்வார்? உங்களை காத்து கொள்வார். எந்த ஒரு தீமைகள் பொல்லாப்புகள் அணுகாதபடிக்கு கர்த்தர் கூட இருந்து என்ன செய்வார்? உங்களை காப்பாராக. அடுத்து கூட உங்களுக்கான வாசிக்கிற பாருங்க, ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதுல ரெண்டு மூணாம் வசனத்துல அங்கே சொல்லப்பட்டிருக்கிற கர்த்தர் கூட இருந்தால் என்ன நடக்கும்? கர்த்தர் யோசேப்போட இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் தன் எஜமான் கண்டு.
கர்த்தர் கூட இருந்தால் உங்கள் காரியம் எல்லாம் வாய்க்கும், உங்கள் காரியம் எல்லாம் ஜெயமாகும் என்று இங்கே வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ அவர் கூட இருந்தா தாங்க ஜெயம். அவர் கூட இருந்தா தான் உங்க காரியம் எல்லாம் வாய்க்கப்படும். அநேகர் நினைக்க, என் காரியம் ஒண்ணுமே கை கூடல, ஒண்ணுமே நடக்கலையே, கடந்த நாட்கள்லாம் ஒரு நன்மை எனக்கு இல்லை அப்படின்னு நினைக்கலாம். நீங்க யோசிங்க, கர்த்தர் கூட இருந்திருந்தாரானால் நீங்க அப்படி சொல்ல மாட்டீங்க. அப்ப இங்க வசனம், யோசேப்பினுடைய வாழ்க்கையில கர்த்தர் கூட இருந்தனாலதான் அவன் எதெல்லாம் செய்தானோ அத்தனையும் கர்த்தர் என்ன செய்தாரு, அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் வாய்க்க பண்ணி கொடுத்தார். அப்ப அதே போலதான் இந்த வருஷத்துல, இந்த ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சாம் வருஷத்துல கர்த்தர் கூ கூடவே உங்களோடு இருந்து உங்களுடைய எல்லா காரியங்களும், தொழில்கள், வியாபாரங்கள், ஊழியங்கள், பொருளாதார காரியத்தில் எல்லா காரியத்திலையும் கர்த்தர் உங்களுக்கு என்ன கொடுப்பாரு, ஜெயத்தை தந்து உங்கள் காரியம் எல்லாம் வாய்க்க பண்ணி கொடுப்பாராக. அடுத்து யாத்திராகம புஸ்தகத்துல முப்பத்தி நாலுல பத்தாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே மோசேயோடு கூட இருந்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை பார்த்தீங்கன்னா, நான் உன்னோடனே கூட இருந்து நான் செய்யும் காரியங்கள் பயங்கரமாய் இருக்கும் என்று கர்த்தர் மோசேக்கு என்ன செய்திருக்கிறாரு, அவர் வாக்கு பண்ணுகிறார். யாத்திராகமம் முப்பத்தி நாலுல பத்தாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அங்கே சொல்லப்படுகிற வார்த்தை, நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியங்கள் பயங்கரமாய் இருக்கும். இந்த வருஷத்துல அப்படிதான் அவர் கூட இருப்பார். ஆனா உங்க வாழ்க்கையில பயங்கரமான காரியம் தான் நடக்கும், அதிசயமான காரியங்கள் தான் நடக்கும், அற்புதமான காரியங்கள் தான் நடக்கும், உங்க வாழ்க்கையில ஆச்சரியமான காரியங்கள் தான் நடக்கும். சாதாரண காரியம் அல்ல. ஏனென்றால் உங்களோடு கூட இருக்கிறவர் பெரியவர், உங்களோடு கூட இருக்கிறவர் பராக்கிரமசாலி, உங்களோடு கூட இருக்கிறவர் சர்வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர். அவர் உங்களோடு கூட இருக்கிறபடினாலே உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய காரியம் பெரிய காரியங்கள் நடக்கும். அப்படிதான் மோசேனுடைய வாழ்க்கையில நினையாத காரியங்கள் மோசேயை கொண்டு கர்த்தர் என்ன செய்தாரு, செய்தார். பலத்த காரியங்களை செய்தார். அதே போல இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில நீங்க பெரிய காரியங்களை நீங்க ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்ய போறார். நீங்க விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. அடுத்து வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, யோசுவா ஒன்னாம் அதிகாரத்துல அஞ்சாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உன் மோசேயோடு இருந்தது போல நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று யோசுவாவுக்கு கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை சொல்றார். அப்ப அவர் கூட இருப்பார். ஆனால் உங்களை விட்டு ஒரு நாளும் விலகவே மாட்டார். மனிதர்கள் உங்களை விட்டு விலகலாம், உறவுகள் விலகலாம், சொந்தங்கள் விலகலாம், நண்பர்கள் விலகலாம். உங்களை நான் கைவிட மாட்டேன்னு என்று சொன்னவங்க எல்லாம் கைவிட்டு போயிடுவாங்க. ஆனா கூட இருக்கிற கர்த்தர் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாரு, உங்களை விட்டு விலகவே மாட்டார். நீங்க என்ன சில நேரத்தில் இருக்கிறா, ஐயோ நான் கைவிடப்பட்ட வாழ்க்கை வாழுகிறேனே, யார் எனக்கு உதவி செய்யலையே, யார் எனக்கு ஆதரவில்லையே, யார் என்னை நான் கவனிக்கல என்று இல்லைங்க. நீங்க அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்க. அவர் சொன்னவர் நிச்சயமா செய்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களை ஒரு போது என்ன செய்யல, அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை. அதான் யோசுவாவுக்கு சொன்னார். அந்த யோசுவானுடைய வாழ்க்கையில கர்த்தர் கூட இருந்து அவன் எல்லா காரியத்திலும் அவன் வாழ்க்கையில நன்மைகளை செய்து ஜெயங்களை தந்து அற்புதமா யோசுவாவை நடத்தின அதே ஆண்டவர் உங்களையும் நடத்துவாராக. அடுத்து பாருங்க, நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல ஆறு பதினாறுல சொல்லப்பட்டிருக்கிறது. நியாயாதிபதிகள் ஆறு பதினாறு உங்களுக்கான வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தர் மகிமைப்படட்டும். அங்கே கிதியோனுக்கு சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ ஒரு மனிதனை முறியடிப்பது போல நீ மீதியானரை முறியடிப்பாய் என்றார். நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானரை முறியடிப்பாய். அப்ப நான் உன்னோடு கூட இருப்பேன். எதனால அப்படின்னா, நீ ஒரு மீதியானரை முறியடிப்பாய். எதிரிகளை முறியடிக்கக்கூடிய பலத்தை தருகிறார். சத்துருக்களை மேற்கொள்ளக்கூடிய வல்லமைகளை கர்த்தர் தருகிறார். அப்ப அவர் கூட இருந்தா தாங்க எதிரியாக பிசாசானவனை ஜெயிக்க முடியும். அவர் கூட இருந்தா தான் சத்துருக்குடைய வல்லமைகளை நம்ம முறியடிக்க முடியும். அப்ப அந்த யோசு நியாயாதிபதிகளாக இருக்கக்கூடிய அந்த கிதியோனுக்கு சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ மீதியானருக்கு பயப்பட வேண்டாம், உன் சத்துருவுக்கு பயப்பட வேண்டாம், உன் எதிராளிக்கு பயப்பட வேண்டாம், ஒரு மனுஷனை முறியடிப்பது போல ஒரு கூட்டத்தையே நீ முறியடிப்பாய் என்று சொல்லுகிற தேவன் தான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார். நீ எதிரிகளை கண்டு பயப்பட வேண்டாம். உங்க போராட்டங்களை கொண்டு வருகிற, உங்களுக்கு பிரச்சனைகள் துன்பங்களை கொண்டு வருகிற சத்துருக்கு பயப்பட வேண்டாம். அவனை முறியடிக்க தேவன் உங்களோடு கூட என்ன செய்றாரு, அவர் இருக்கிறார் என்ற அந்த தைரியத்தில் இருங்க. கடைசியாக ரெண்டு சாமுவேல் புஸ்தகத்துல ஐந்து அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாய் கர்த்தர் அவனுடனே கூட இருந்தார். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். கடைசியாக கர்த்தர் கூட இருந்தால் என்ன நடக்கும்னா, நீங்க விருத்தி அடைவீங்க. இந்த வருஷ இந்த வருஷத்துல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்துல நீங்க விருத்தி அடைவீங்க. பழைய வ-, பழைய வ-, வருடங்களில் நீங்கள் குறைவாக இருந்திருக்கலாம், நீங்கள் நிறைவுள்ளவர்களாக இருந்திருக்கலாம். ஆனா இந்த வருஷத்துல நீங்க செய்கிற எல்லா காரியத்திலையும் நீங்க விருத்தி அடைவீங்க. ஏன்னா தாவீதோடு கூட இருந்த அதே ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். அவர் கூட இருந்தா நிச்சயமா விருத்திங்க. அவர் கூட இருந்தா உங்க வாழ்க்கையில குறைவு இருக்காது, தளர்வு இருக்காது, சோர்வு இருக்காது, பயம் இருக்காது, குறைபாடு இருக்காது. நீங்க நாளுக்கு நாள் நீங்க விருத்தி தான் அடைவீங்க. நீங்க நாளுக்கு நாள் நீங்க மேன்மை தான் மேலே தான் போவீங்க. நீங்க நாளுக்கு நாள் உயர்வு தான் அடைவீங்க ஒழிய நீங்க குறைவா இருக்க மாட்டீங்க. ஏனென்றால் கூட இருக்கிறவர் அப்பேற்பட்ட தேவன். நிச்சயமா இந்த வருஷத்துல இந்த ஆசீர்வாதங்கள், அந்த ஏழு ஆசீர்வாதங்கள் உங்க வாழ்க்கை நடக்கும். அவர் கூட இருந்தால் இத்தனை நன்மைகள் இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில நடக்க போறோம், நடக்க போகிறது. அதனாலதான் கடைசியா சீசர்கள் சொல்கிறார், இதோ உலகத்தின் முடிய பரியந்தம் சகல நாட்களே நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். இந்த வருஷத்துல அவர் கூட இருந்து உங்கள் எல்லா வித ஆசீர்வாதங்களையும் பாதுகாப்பும் உங்கள் காரியங்கள் வாய்க்க செய்து உங்கள் எதிரிகளை முறியடித்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்கள், பயங்கரமான காரியங்கள் நடந்து நீங்க நாளுக்கு நாள் விருத்தி அடைவீங்க. கர்த்தர் இந்த வருஷத்துல உங்க நன்மைகளை செய்வாரு. கர்த்தர் உங்க வாழ்க்கையில சமாதானம் கொடுப்பார். இந்த வருஷத்துல நீங்க மேன்மை அடைவீங்க. இந்த வருஷத்துல உயர்வு அடைவீங்க.
அவர் உங்களோடு கூட இருக்குன்னா நீங்களும் அவரோடு கூட இருங்க. ஏனென்றால் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்க கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு கூட இருப்பார் என்று ரெண்டு நாளாம் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்க அவரோடு இருக்க நேரத்தை செலவிடுங்க, அதிக நேரம் ஜெபம் பண்ணுங்க, வேதத்தை வாசிங்க, பரிசுத்தை காத்துக்கொள்ளுங்க, தேவனுக்கு பயந்து உண்மையுத்தமா நீங்க வாழ்ந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில இந்த வருஷத்துல ஒரு மகிழ்ச்சியை தந்து, நிறைவுகளை தந்து, குறைவுகளை மாற்றி கர்த்தர் எல்லாவித நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் உங்கள் வாழ்க்கையில தந்து கர்த்தர் நடத்துவாராக. ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, இந்த அருமையான இந்த நல்ல ஆண்டவரே, இந்த புதிய வருஷத்துக்காக உம்மை துதிக்கிறோம். இந்த புதிய வருஷத்துல நீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிக்கிற ஆண்டவரே, இதோ ஆண்டவரே, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று நீர் கர்த்தாவே வாக்கு பண்ணின தேவன், நீர் கூட இருந்தால் எத்தனை நன்மைகள், எத்தனை ஆசீர்வாதங்கள் என்பதை நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை கேட்கிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கூட நீங்க கூட இருந்து இந்த வருஷத்துல எல்லா வித ஆசீர்வாதங்களையும் பாதுகாப்பும் இந்த பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்க செய்து, இந்த பிள்ளைகளுக்கு பெரிய காரியங்களை செய்து, இந்த பிள்ளைகளுடைய ஆண்டவரே இவர்களை விட்டு விலகாமலும் கர்த்தாவே இவர்கள் எதிரிகளை முறியடித்து இவர்கள் கர்த்தாவே நாளுக்கு நாள் விருத்தியடைய கர்த்தர் நீர் உதவி செய்யணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஏழு ஆசீர்வாதங்கள் இவர்களுக்கு நடக்கட்டும். இந்த ஏழு ஆசீர்வாதங்கள் வாழ்க்கையில உண்டாக வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோங்க கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற இவருடைய வாழ்க்கையில மேன்மை உண்டாகட்டும், உயர்வடையட்டும், எல்லா குறைபாடுகள் நீங்கி இந்த வருஷத்துல ஆண்டவர் இன்னும் உமக்கு பயந்து ஆண்டவரே இவர்கள் சாட்சியாய் வாழ்ந்து, ஆண்டவர் பயபக்தியாய் வாழ்ந்து அநேகரும் நான் ஆண்டவரே உங்க நாம மகிமைக்காக ஒரு பிள்ளைகள் வளர என் கர்த்தர் அனுகிரகம் பாராட்ட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோங்க தாவே. என் தேவனாய் கர்த்தர் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். எல்லா மகிமையும் உமக்கே. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.